தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராக திரு அண்ணாமலை இருந்தார்.
ஆமா, இருந்தாரு.
அவர் இருக்கிற காலகட்டத்தில் அவர் செயல்பட்ட விதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிரடியாக இருக்கும். ஏன்னா அவர் ஏற்கனவே ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து விருப்ப ஓய்வில் வெளியே வந்துட்டார்.
ம்.
ஸோ அப்போவே அவருக்கு வந்து கர்நாடகத்தினுடைய சிங்கம் அப்படின்னு அவருக்கு பேர். அப்படின்னா என்னென்னா அதிரடிக்கு பேர் போனவர் அவர். அப்படி பார்த்தீங்கன்னா இங்கேயே கூட எந்த அரசியல் தலைவரும் செய்யாத சில நூதனமான எதிர்ப்புலாம் அவர் செஞ்சார். பார்த்தீங்கன்னா
சவுக்கு சாட்டையால எடுத்து அடிச்சுக்கிறது.
சாட்டையால் சவுக்கால அடிச்சுக்கிறது, அப்புறம் திமுக ஆட்சியை அகற்றும் வரையில நான் செருப்பே போட மாட்டேன் அப்படின்னு நிறைய கூட்டத்துக்கு வெறுங்காலில் நடந்து வந்தார்.
செருப்பு போடாம போராட்டம் பண்றது. செருப்பு போட மாட்டேன். நான் சும்மா தான் நடப்பேன். அந்த மாதிரி.
அப்புறம் அவருக்கே என்ன தோணுச்சோ தெரியல, பாவம் கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா, அது தெரியாமல் சொல்லிட்டேன் போல இருக்கு அப்படின்னு நினச்சி திரும்ப செருப்பு போட்டுக்கிட்டாரு.
<laughs> இல்ல, மக்கள் மத்தியில வந்து ஒரு பெரிய கவன ஈர்ப்ப ஏற்படுத்தணும் அப்படின்னு அவர் நெனச்சிருக்காரு.
அதுக்கான ரிசல்ட்டும் இருக்குது. ஏன்னா நம்ம இப்போ அதுக்கு அவருக்கு அடுத்தது நயினார் நாகேந்திரன் அவர்களை தான் வந்து பாஜக தலைவராக தமிழ் மாநிலத்தில் தலைவராக போட்டாங்க.
ம்.
அவரும் இவரும் ஒரே மேடையில் ஏறி வரும்பொழுது நயினார் நாகேந்திரன் வரும்பொழுது சலசலப்பு இல்லாத கூட்டம், அண்ணாமலை ஏறி வரும்பொழுது ஒரு பெருத்த ஒலி எழுப்புறதை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதுதான் அவரோட நோக்கமாக இருந்திருக்கு.
ஆமா, ஆமா.
அவர் வந்து அந்த அந்த மக்களுக்கு கிட்ட இப்படி ஒரு அந்த அங்கீகாரம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் அவர் செஞ்சிருப்பாரோ அப்படின்னு தோணுது.